எது சரி எது தவறு என்பது கண்டறிவது கடினமா அப்படின்னு கேட்டிருக்கோம். ஏன்னா இன்னைக்கும் லட்சக்கணக்கான கேஸ் வந்து நிலுவையில இருக்கு. அப்படியே ஒரு கேஸ் ஜெயிச்சாலும் திருப்தி இல்லாம மேல மேல சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறோம். சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பெரிய ஜட்ஜு, ஐ மீன் பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேரை சேர்ந்து தீர்மானிக்கிறாங்க. ஏன் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கிறது அவ்வளவு கஷ்டமா ஐயா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. சரி, இப்போ நீங்க சிம்பிளா என்ன சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த சரி தவறு என்ற விஷயம் ஒரு விஷயமே அல்ல. யாருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு முழுமையான சரணாகதி அடைந்த பக்தனுக்கு, அல்லது ஆசைகளை துறந்தவனுக்கு, அல்லது துன்பங்களை இன்பமாக்கும் தன்மை கொண்டவனுக்கு. அதாவது குந்தி தேவியை போல் எனக்கு துன்பங்களையே தந்து கொண்டிரு, ஆனால் உன் நினைவால் அதை இன்பமாக மாற்றி காட்டுகின்றேன் என்று சொல்லுபவர்களுக்கு சரி தவறுங்கிறது மேட்ராவே அவங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா தவறுகளில் இருந்து தாங்கள் சுகம் காண முடியும் என்று நினைக்கின்றார்கள். துன்பமே சுகத்திற்கு காரணம் என்று நினைப்பவன் துன்ப துன்பம்னா எதை, துன்பம் கொடுப்பவனே தவறானவன்னு சொல்ல போற. ஆனா துன்பம் கொடுத்ததால் தான் நான் இங்கே சுகம் காண்கின்றேன்னு சொல்லும் போது அவனை நீ தப்பா பார்க்க போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ தேர்ஃபோர் நீங்க அந்த அடிப்படையில என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஞான சாதகனுக்கு அல்லது ஒரு சரணாகதி அடைந்த பக்தனுக்கு அல்லது ஒரு ஞானிக்கு சரி தவறு அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. அல்லது அவர்கள் கண்ணுக்கு சரி தவறுங்கிறது எதுவுமே இல்லை. சரி தவறுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறார்கள், அல்லது எல்லாமே எல்லாமே சரிதான், அங்கே தவறு என்பது எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து ஒரு ஆங்கிள் ஆஃப் ஆஸ்பெக்ட்ல வந்து தெளிவா பேசிட்டீங்க. இன்னொரு ஆஸ்பெக்ட்ல இருந்து பேசும்போது பேசும்போது கீதையில கண்ணன் வந்து பிரிச்சு காட்டியிருக்கான்ல, தெய்வீக சம்பத்துன்னா என்ன, அசூரி சம்பத்துன்னா என்ன, ஞான லட்சணங்கள்னா என்ன, அஞ்ஞான லட்சணங்கள்னா என்ன, அழகா பிரிச்சு காட்டியிருக்கான்ல. அப்போ அஹிம்சை அப்படின்னா அது வந்து ஞான லட்சணம், ஹிம்சை அப்படின்னா அது அஜ்ஞான லட்சணம் அப்படின்னாலாம் அழகா பிரிச்சு காட்டியிருக்கான்ல. அப்படி பார்க்கும்போது இந்த சரி தவறு அப்படிங்கிறத இருக்குதானே அப்படின்னு ஒண்ணு திங்க் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப கண்டுபிடிக்கிறது ஈஸியா கஷ்டமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுலதான் அழகா பிரிச்சு காட்டியிருக்கான்ல. அப்போ அவ்வளவு அழகா பிரிச்சு காட்டினதுக்கு அப்புறம் நமக்கு தெரியாதா, நம்ம பண்றது சரியா தப்பான்னு ஈஸியா புரிஞ்சுக்கலாம்ல. அப்ப புரிஞ்சுக்க முடியும். எப்போ கீதையின்படி வாழ நினைப்பவனுக்கு, முதிர் நிலையில் இருப்பவனுக்கு எல்லாம் கடந்த நிலையாக விடுகின்றான், அவனுக்கு எல்லாம் சரியாக விடுகிறது. ஆரம்ப நிலையில் இருக்கிறவனுக்கும் குழப்பம் இல்லை, ஏன்னா தெளிவா வந்து கோடிட்டு காட்டியாச்சு. இது தமோ குணம், இது ரஜோ குணம், இது சாத்வீக குணம், இவ்விரண்டும் தவறானவை, அவை சரியானவை, சாத்வீகம் சரியானவை. அழகா பிரிச்சு காட்டிட்டான்ல, இனி என்னத்தை நீங்க வந்து சந்தேகப்படுறதுக்கு என்று நாம் கேள்வி கேட்க முடியும். சரியா? சோ தேர்ஃபோர் ஆன்சர் என்ன அப்படின்னு சொன்னா, it's very easy to identify தாங்க அப்படின்ற மாதிரி வருது. ஆனா பின்ன ஏன் வந்து இவ்வளவு கஷ்டமா இருக்கு, ஏன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அவ்வளோ கேசஸ் நிலுவையில இருக்கு, ஏன் அவ்வளோ கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா, விருப்பு வெறுப்புல இருக்கிற வரைக்கும் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். தெரிஞ்சாலும் எல்லாருமே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அதாவதுங்க, இரு பக்க நியாயங்களையும் கேட்டதுக்கு பிறகு நீதிபதி ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லுவார் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? இரு பக்க நியாயங்கள் அப்படின்னு வரும்போது இந்த சைடும் நியாயம் இருக்கு, அந்த சைடும் நியாயம் இருக்கு. அப்ப எந்த நியாயம் மிகவும் அதிகமானது? அப்ப கஷ்டம் தானேங்க. ஒரு பக்கம் நியாயமே இல்லை, ஒரு பக்கம் நியாயம் இருக்குன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாங்க. இவன் சைட்லயும் இவன் பாயிண்ட் ஆஃப் விஷன்ல இருந்து பார்த்தா இவன் பக்கமும் நியாயமா தெரியும், இங்க இருந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் நியாயமா தெரியும். அதனாலதாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு. இது யாருக்குன்னா ஜட்ஜுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆனா உண்மையில இந்த வாதி பிரதிவாதின்னு சொல்றோம் இல்லையா, இந்த வாதிக்கும் ஒரு மனசாட்சி இருக்கு, பிரதிவாதிக்கும் ஒரு மனசாட்சி இருக்கு. அந்த மனசாட்சிக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறாங்க. சரியா? இப்போ என்ன பிரச்சனைன்னா, இப்ப ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோம். ஒரு வரப்பு சண்டை வருது. இந்த வரப்பு சண்டையில பாத்தீங்கன்னா, காலங்காலமா நாங்க இந்த இடத்த தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதனால எங்களுக்கு தான் சொந்தங்கிறான். அவன் சொல்றான், டேய் என்னுடைய பத்திரத்துல தெளிவா இருக்குடா, நீ தான் தேவையில்லாம ஏன் ஆக்குபை பண்ணிட்டு இருக்க, நீ போ அப்படிங்கிறான். அதெல்லாம் கிடையாது, நீ போகணும்னா நீ முதல்லயே வந்து கேட்டிருக்கணும், இப்ப நான் எங்க போவேன், இல்ல எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறான். இப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. இல்லது என் பத்திரத்துல இப்படிதான் இருக்குங்கிறான், அவன் என் பத்திரத்துல இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரியா? இப்ப எது நியாயம்னு தெரியல, இந்த கன்ஃபியூஷன் வந்துட்டு இருக்கு. இப்ப நான் சிம்பிளா கேக்குறேன், அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நீ வேற நான் வேற இல்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒன்னஸ் ஃபீல். உன் சொத்தும் என் சொத்தும் ஒண்ணு, உனக்கு ஒண்ணுன்னா நான் எல்லாமே உனக்கு இருக்கேன், எனக்கு ஒண்ணுன்னா நான் எல்லாமே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர்களா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த சண்டை வந்திருக்குமா அப்படிங்கிறதாங்க கேள்வி. என்ன சொல்லுவான் இவன் வந்து, அவன் ஆக்குபை பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்ப இவன் இந்த ஃப்ரெண்டு சொல்றான், டேய் நான் இந்த லேண்டை விற்க போறேன், பட் இந்த அளவுக்கு வருது என்னுடைய எல்லை, நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பான். இல்லடா எனக்கு இது வேணும், நான் இத்தனை நாள் யூஸ் பண்ணிட்டேன், சரி விடு இதை அப்படியே நீ எடுத்துக்கோ, இதை வேணா நான் வந்து என்னுடைய பத்திரத்துல இவ்வளவுதான் என் லேண்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை விற்க போறேன், அல்லது நான் யூஸ் பண்ணிக்க போறேன் அப்படின்னு அவன் சொல்ல போறான். அவன் சொல்றதுக்கு முன்னாடி இவன் சொல்லுவான், ஓ அப்படியாடா, நோ ப்ராப்ளம் தான், பரவாயில்ல நீ எடுத்துக்கோன்னு இவன் சொல்ல போறான். ஸோ சண்டைன்னா எப்பங்க வரணும்? அவன் வந்து இல்ல நீ எடுத்துக்கோ, இல்ல நீ எடுத்துக்கோன்னு மாறி மாறி சண்டை தான் வரணும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா in case if you are in a love. சரியா? அப்போ எது சரி எது தவறு அப்படிங்கிறதுக்கு அவங்க இடம் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. இடம் கொடுக்கலன்னா இந்த பத்திரம் சரியா இந்த பத்திரம் சரியான்னு ஆய்வு பண்ணாதானே உங்களுக்கு மண்டை குழம்புது. அது ஏன் ஆய்வு பண்ணணும் இப்போ?
ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதானே, நீ எடுத்துக்கிட்டா என்னடா, நான் எடுத்துக்கிட்டா என்னடா. சோ என் இந்த ஃபீல் எப்ப வருதோ அப்போ இந்த சரி தவறுங்கிறது மேட்டர் இல்லாம போகும். ஏன் மேட்டரா தெரியுது அப்படின்னா, as long as when there is no love, automatically it is very difficult to identify. அப்ப நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட். ஏன்னா அது பெரிய பிரச்சனை என்னன்னா, திறமையான வக்கீல்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்தை இதை சரின்னு நிரூபிக்க சொன்னா அப்படியே நிரூபிப்பான், அதையே தப்புன்னு நிரூபிக்க சொன்னா நிரூபிப்பான். என்னங்கடா சொல்றீங்க, எதுடா சரி எதுடா தவறு? சரின்னு சொல்றதுக்கும் நூறு பாயிண்ட் இருக்குங்க, தவறுன்னு சொல்றதுக்கும் நூறு பாயிண்ட் இருக்குங்க. அதனாலதாங்க ஜட்ஜ்மெண்ட் இவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஏன் கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் வரை கொடுத்தான் தெரியுமா? ஏன்னா கண்டுபிடிக்கிறதுல ஈஸி இல்லைங்க. ஏன்னா நீ இந்த ஆங்கிள் ஆஃப் விஷன்ல பார்த்தா நூறு பாயிண்ட் சரின்னு கிடைக்கும், நூறு பாயிண்ட் தவறுன்னு கிடைக்கும். இப்படியே போயிட்டு இருந்தா எங்க போய் முட்டிக்கிறது? அதனால கடினமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுப்பாங்க. As long as if you don't have a love, அன்புங்கிறது இல்லாத வரைக்கும் தான் இந்த கடினம் எல்லாமே வரும். பட் அன்புங்கிறது ஒண்ணு உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அங்க ஆட்டோமேட்டிக்கா விட்டு கொடுக்கும் மனப்பான்மையில் இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே இல்லடா இது ஒண்ணுதான்டா, இல்லடா இது ஒண்ணுதான்டான்னு என்று சொல்ல தோன்றும் அப்படின்னு சொல்ல வரேன். இப்ப சண்டைக்கு அங்க இடமே இல்லாமல் போகும். ஏன்னா அந்த இம்பார்ட்டன்ஸ், இப்ப என் பத்திரத்துல இருக்கிறது சரி, அந்த பத்திரத்துக்கு எது சரி, எல்லாமே சரிதான். அவன் அவன் சொல்றான் என் பத்திரத்துல தான் சரி, சரிதான், எடுத்துக்கலாமே. நீங்க நீங்க சொல்றீங்க ஞானியின் கண்களுக்கு சரி தவறுக்கு அப்பாற்பட்டு சென்று விடுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அவன் வந்து மாயையா பார்க்கின்றான். அந்த மாயையில எல்லாமே சரின்னு பாத்துடுறான். அப்ப எல்லாத்தையுமே அனுபவிக்க பழகிக்கிறான். அப்ப மாயையா பார்க்கும்போது அது சாத்தியமாகின்றது அப்படின்னு பார்க்கும். அப்போ இது தவறா பார்ப்பானா? பரவாயில்ல, everything is part and parcel. Villain இருக்கான், கொலகாரன் இருக்கான், கொள்ளைக்காரன் இருக்கான், ரேப் பண்றவன் இருக்கான், அதெல்லாம் தப்பு தானே, தப்பு தானே. தப்பு சரி அப்படிங்கிறது எந்த ஆஸ்பெக்ட்ல, பியூர் மாயா ஆஸ்பெக்ட்ல இருந்து போயிட்டேங்க அப்படின்னு சொன்னா அங்க கன்ஃபியூசனே கிடையாது. அந்த பியூர் லவ் ஃபீல்ட்ல இருந்து பார்க்கும்போது, மாயா ஃபீல்ட்ல இருந்து பார்க்கும்போது பேஸ்ல எல்லாருமே நல்லவர்கள் தான். ஒரு மாய லீலைக்காக அவன் வந்து அந்த வேஷத்தை போட்டிருக்கான், இதுல போய் என்னத்தை தப்பு பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். சரியா? அந்த ரேஞ்சுக்கு வேணாம் ஐயா, அந்த ரேஞ்சுக்கெல்லாம் எப்படியா எங்களால முடியும் அப்படின்னு சொன்னா கூட தெய்வீக அசூரி லட்சணங்கள்ன்ற சம்பத்தின் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா உங்க மனசாட்சியை தெய்வீக சம்பத்தோட வச்சு பாத்தீங்கன்னா ஈஸியா அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களால அந்த இறுக்கி பிடிக்க முடியாது. இந்த சுயநலமா இருக்கணும் அது இதுன்னு இருந்த அந்த எல்லா தெய்வீக லட்சணங்களும் உங்ககிட்ட வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசூரி லட்சணங்கள்லாம் தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்கா தவறை தவறு என்று சுலபமாக நாம் ஒற்றுக்கொள்வோம். நம்ம சைடு இருக்கிற தப்பை வந்து பகிரங்கமாக அக்செப்ட் பண்ணுவோம். அடுத்தவங்க தவறை வந்து பூதாரம் போட்டு காட்ட மாட்டோம். நம்ம தவறை மட்டும் தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போமா, அதனால ஈஸி அக்செப்டன்ஸ் வந்துடும். அப்ப அவன் சைட்லயும் வந்து ஞானியா இருக்கிற பட்சத்துல அவனும் வந்து தன் தவறை மட்டுமே பார்த்துட்டு இருக்கானா, ஈஸி அக்செப்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
சோ தேர்ஃபோர் தெய்வீ அசுரி சம்பத்து அப்படிங்கிறது இருக்கு, நம்ம கிட்ட மனசாட்சியும் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு இருக்கிறதுனால எகெயின் நீங்க வந்து பூர்ண ஞானியாகி இந்த குணாதீத நிலைக்கு சென்று மாய தத்துவத்தை புரிந்து அனைத்தும் நல்லதே அப்படின்ற ரேஞ்சுக்கு போனாதான் உங்களால வந்து ஈஸியா வாழ்க்கையை தள்ளிட்டு போக முடியும்னு அர்த்தம் இல்லை. நீங்க ஜஸ்ட் ரஜோ தமோ குணங்கள் எவை என்றும் சாத்விக குணங்கள் எவை என்றும் புரிந்து கொண்டு நீங்கள் சாத்வீகத்துல இருக்கணும்னு நினைச்சிட்டாலே போதும், சரி தவறு மிக சுலபமாக கண்டுகொள்ளலாம். அப்ப எல்லாருமே சாத்விக குணத்துல இருக்காங்கன்னா இந்த உலகத்துல ஒரு கேஸும் வராதுங்க. நீங்க குணாதீத ஸ்திதிக்கே போவேணாம், நல்லது தப்பு இருக்குன்னே வச்சுக்கோங்க, அப்ப கூட எந்த கேஸுமே உள்ள போகாது. நீங்க எல்லாரும் சாத்விக குணத்துல இருந்தாங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போயிடும் எது தவறு எது சரின்னு, ஆட்டோமேட்டிக்கா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். சரியா? சோ இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்லயும் நீங்க வந்து சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். அப்ப பிரச்சனை சரி தவறுன்றது எங்க வருதுன்னா ரஜோதமோ குணங்களுக்கு மட்டும்தான் வரும். அது மோர் பர்டிகுலர்லி தமோ குணத்துல இருக்கிறவன் வந்து சண்டை போடாம ஆனாலும் தான் பிடிச்ச கோயிலுக்கு ரெண்டு கால்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், சொன்னாலும் மண்டைக்கு ஏறாது. ராஜசிக்ல இருக்கிறவனுக்கு மண்டைக்கு ஏறினாலும் அவன் விடாம சண்டை போட்டுட்டு இருப்பான். இவன் மண்டைக்கே ஏறாம சண்டை போடுறவன் தமசிக்கு, இவன் மண்டைக்கு கொஞ்சம் ஏறும், இது ஆமா நம்ம பண்றது தப்புதான் அப்படின்னு புரிஞ்சாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான், எதையாவது நொண்டி சாக்கு சொல்லிட்டு மனசாட்சியை ஏமாத்திட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறவன் ரஜசிக்கு. சோ அதனால இது கடினமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். ஆன்சர் வந்து தமோ ரஜோ குணங்களில் இருப்பவர்களுக்கு மிக மிக கடினமே அப்படின்னுட்டும், சாத்வீக குணத்திற்கு நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்றாலே சரி தவறு என்பது கண்டுகொள்வது மிக மிக எளிதானதாகத்தான் இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு அந்த சரியோடு சரியாகவே வாழ்வதற்கும் கூட உங்களுக்கு மிக ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா சாத்வீக குணத்துல இருக்கும்போது இந்த சரிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு சரியில வாழ்றதுக்கு நீங்க அந்த நிலையை ஃபர்ஸ்ட் அடையணும். அந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம்தான் குணாதீத நிலை என்று ஒன்று இருக்கிறது, அனைத்தும் மாயை என்று புரிந்து கொண்டு மாயையிலே இருக்கின்ற சரி தவறை சரி தவறு என்று சொல்வானேன், அது இல்லவே இல்லை, அது வெறும் பண்ணுக்காக சும்மா நாச்சுக்கு இருக்கிறதுடா என்று நாம் புரிந்து கொள்ளும் போது அது இன்னும் ஒரு ஸ்டேஜ் மேல போயிடுறோம். அங்க தவறு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாத ஒரு அற்புத நிலையை நாம் பெற முடியும். ஆதலால் சரி தவறு கண்டறிவது என்பது ஆன்மீக சாதகனுக்கு, குறிப்பாக சாத்வீகத்தில் இருப்பவனுக்கு மிக மிக எளிது என்றும், மாறாக ரஜோதம குணங்களில் இருந்தால் மட்டுமே மிக மிக கடினம் என்பதே எனது பதில்.